நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இந்த ஆயத்த செயலர்கள் கூட்டத்தில் எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய மாண்பாக நமக்கான பெருமையாக திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகின்ற செயல் வீரர் கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற அண்ணன் அப்துல் சமது அவர்கள் இங்கே உரையாற்றிய நம்முடைய பெரியவர் சொன்னது போல, நோட்டீஸ்ல என் பேரு இருக்கோ பேரு இல்லையோ, இந்த மோடி அரசாங்கத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் நான் முதல் ஆளாக வருகிறேன் என்று இந்த செயல் வீரர் கூட்டத்திலே எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தன்னுடைய பெருந்தன்மையை காட்டியிருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அப்துல் சமது அவர்களே, இதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பொன்னம்பட்டி துவரங்குறிச்சி பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கே ஏ நாகராஜ் அவர்களே, அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மருங்காபுரி தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் சின்ன அடைக்கன் அவர்களே, பொன்னம்பட்டி பேரூர் கழகத்தினுடைய தலைவர், வருகை தந்திருக்கின்ற அனைத்து மகளிர்களுக்கும் பிரதிநிதியாக விளங்கி கொண்டிருக்கின்ற சகோதரி கே என் சரண்யா அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற பேரூர் கழகத்துடைய நிர்வாகிகள் அண்ணன் பழ கருப்பையா அவர்களே, ராஜா முகமது அவர்களே, இளங்கோவன் அவர்களே, அங்காள ஈஸ்வரி அவர்களே, அப்துல் சலாம் அவர்களே, அப்துல் மாலிக், அப்துல் சலாம், ஜாகிர் ஹுசேன், முகமது ஜவருல்லா, MC Palaniswami, Alagappan, Nallathambi உள்ளிட்ட அனைத்து கழகத்தினுடைய உடன்பிறப்புகளே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் சஃபியுல்லா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நம்முடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அவைத்தலைவர் அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களே, அண்ணன் செங்குட்டுவன் அவர்களே, அண்ணன் மூக்கன் அவர்களே, அக்கா லீலா வேலு அவர்களே, அண்ணன் குணசேகரன் அவர்களே, சகோதரர் எஸ் வி ராஜ்குமார் அவர்களே, பொன்னம்பட்டி துவரங்குறிச்சி பேரூர் கழகத்துடைய வார்டு செயலாளர்கள் வருகை தந்திருக்கின்ற சாமுவேல், ஜேம்ஸ், வீரமலை, சாகுல் ஹமீத், சகுபர் சாதிக், அசரப் அலி, முகமது மீரான், சர்புதீன், காட்டுவா சாகுல் ஹமீத், தண்டபாணி, ராமசாமி, மிக்சர் ராசு, பரிமளம், பழனிசாமி, வெள்ளைத்துறை அவர்களே, வார்டு உறுப்பினர்களாக வருகை தந்திருக்கின்ற முகமது காசிம், அப்துல் சலாம், வேல்மணி, சின்னம்மாள் பழனிசாமி, புரோசா பானு அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பொன்னம்பட்டி துவரங்குறிச்சி பேரூர் கழகத்துடைய வார்டு துணை செயலாளர்களே, பிரதிநிதிகளே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற துணைத் தலைவர் ரதி ரமேஷ் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து கழகத்துடைய மூத்த முன்னோடிகளுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் kalaignar அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த மாலை வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். 2024 அடுத்த வருஷம் தானே தேர்தல், இப்ப எதுக்கு இந்த கூட்டம்? இது உங்கள் பல பேர் எண்ணங்களிலே தோன்றுகின்ற ஒரு கேள்வியாக கூட இருக்கலாம். இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் இன்றைக்கு மதத்தை மட்டுமே ஆட்சி மனதில் வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா என்கின்ற அந்த கட்சி, இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் 2 ஆண்டுகளாக உங்களுடைய ஆதரவோடு ஒரு அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அரசாங்கத்தை பற்றி இல்லாதும் பொல்லாதுமாக அவதூறுகளை எடுத்து சொல்வதுதான் தங்களுடைய முதல் குறிக்கோளாக. ஏன்னா இப்படி ஏதாச்சும் நம்ம எடுத்து சொல்லிட்டு போனோம்னா நம்புறவன் நம்பட்டும், நம்பாதவன் நம்பாம போட்டும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த விமர்சனத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ஒரு செயல் வீரர் கூட்டத்தை நடத்தி நம்முடைய மக்களுக்கு அந்த தெளிவை ஏற்படுத்த வேண்டும். ஒட்டுமொத்தமாக tamilnadu மட்டுமல்ல, இந்தியாவையே திராவிட முன்னேற்ற கழகம் தான் காக்க போகின்றது என்கின்ற நம்முடைய முதலமைச்சருடைய வார்த்தையை நாம் உண்மையாக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றிலிருந்தே நம்முடைய மக்களை பட்டை தீட்டுகின்ற பணியில் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய செயல் வீரர்கள், கழகத்தினுடைய நிர்வாகிகள் மட்டுமல்ல, நாங்கெல்லாம் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக, ஒன்றிய பெரும் தலைவராக, ஒன்றிய கவுன்சிலராக, பேரூர் கழக தலைவர்களாக, அமைச்சர்களாக இங்கே நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற எங்களுடைய முதலாளிகள் யார் என்று சொன்னால் எதிரே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான். உங்களுக்கு சேவையாற்றுகின்ற சேவகர்கள் தான் நாங்கள் அனைவருமே. இங்கே அண்ணன் அப்துல் சமத் அவர்கள் சொன்னது போல திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த ஆட்சி எதற்கான ஆட்சி, யாருக்கான ஆட்சி என்று சொன்னால் குறிப்பாக இது மகளிர்களுக்கான ஆட்சி. முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்ற பிறகு நேரடியாக கோட்டைக்கு சென்று போட்ட முதல் கையெழுத்தே நம்முடைய பெண்கள் எல்லாம் பேருந்தில் இலவசமாக பயணம் செய்ய வேண்டும் என்கின்ற கையெழுத்து தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து.
மகளிர் சுய உதவி குழுக்களை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கென்று ஏற்கனவே வழங்கப்பட்ட கடன்களை நாம் தள்ளுபடி செய்ய வேண்டும். இங்கே இருக்கின்ற பெண் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதோ 12ஆம் வகுப்பு படிச்சா போதும் பிள்ளைங்க, அதுக்கப்புறம் அவங்களை படிக்க வைக்கிறதுக்கிட்ட காசே இல்லை, கல்யாணம் பண்ணி கொடுத்தலாம் என்று எண்ணக்கூடிய மகளிர்களை இன்றைக்கு புதுமை பெண் திட்டம் என்பதன் மூலமாக 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உங்க புள்ள அரசு பள்ளியில படிச்சா கவலைப்படாதீங்கம்மா, தந்தை ஸ்தானத்தில் நான் இருக்கிறேன் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பிள்ளைங்களை கல்லூரியில சேர்த்து விட்டுருங்க, மாசம் மாசம் 1000 ரூபாய் அந்த புள்ள அக்கௌண்ட்ல நான் போடுறேன் என்று சொல்லி இன்றைக்கு தொடர்ந்து அந்த பணியிலே செய்து கொண்டிருப்போர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஏனென்றால் கல்வி அறிவு என்பது அந்த அளவுக்கு முக்கியம். கல்வி அறிவை நாம் வழங்கிவிட்டோம் என்று சொன்னால் நீங்க எங்கேயும் போய் வேலை தேடிட்டுலாம் போக வேணாம், உங்க புள்ள 10 பேருக்கு வேலை கொடுக்கும். ஆக இதை உணர்ந்த காரணத்திற்காகத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை பெண்களை சார்ந்து இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான அடிப்படைகள், குறிப்பாக இப்ப பேரூர் கழகத்தினுடைய தலைவராக நம்ம சரண்யா வந்திருக்கிறார், உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஆங்காங்கே இருக்கின்ற தேவைகள் இன்னும் பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கத்தான் செய்கின்றது. ஏதோ நாங்க வந்துட்டோம் எல்லாத்தையும் நாங்க தீர்த்து வச்சு நாங்க பூசி முழுவதுக்கான ஆட்சி நடத்தவில்லை. ஆமாம், சில இடங்கள்ல ரோடு போட வேண்டியது இருக்கின்றது, சில இடங்கள் தெருவிளக்கு எரியவே இல்லை, அதை எரிய வைக்க வேண்டும் என்கிற கடமை எங்களுக்கு இருக்கின்றது. தண்ணி வந்தே ஒரு வாரம் ஆச்சுங்க, நல்ல தண்ணி வேணுங்கிறது இருக்கின்றது. சாக்கடை அமைக்காம இருக்கு, நல்ல சாக்கடை அமைச்சு கண்டிப்பாக இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு tamilnadu முழுவதும் ஒவ்வொன்றையும் படிப்படியாக செய்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர். 10 வருஷமா யார் ஆட்சியில் இருந்தா? 10 வருஷமா ஆட்சியில் இருந்தவர்கள் நிதி நிலையை இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியான நிலையில் பாதாள சாக்கடையில் இன்னைக்கு அதை தள்ளிவிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அதை மீட்டெடுக்கின்ற பணியில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். பல நேரங்களில் மக்கள் வைக்கின்ற கோரிக்கை ரொம்ப சாதாரண கோரிக்கையாக கூட இருக்கும். அப்ப நான் கேட்பேன், ஏங்க கடந்த 10 வருஷமா இது கூட அவங்க செய்யல அப்படின்னு. ஆமாங்க, காது கொடுத்து கூட கேட்கலங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இருக்கின்ற ஆதங்கம்லாம் அந்த கடந்த 10 வருஷம் திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சியில் இருந்திருக்க கூடாதா? சொன்னதை மட்டுமல்ல சொல்லாதே செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சரை இந்த தமிழகம் பெற்றிருக்குமே என்கின்ற ஒரு ஆதங்கம் எங்களுக்கு இருந்தது. ஆக அதையெல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றி தருகின்ற வகையிலே தான் 505 வாக்குறுதிகளை கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம். 505 வாக்குறுதிகளை இந்த 2 வருடத்துல, இந்த ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி வந்தா 2 வருடம் உங்களுடைய ஆதரவோடு இந்த அரசாங்கம் தன்னுடைய பணிகாலத்தில் இந்த 2 வருடத்தை நாங்கள் நிறைவு செய்ய இருக்கோம் என்று சொல்லும்போது 505 வாக்குறுதிகள்ல 80% வாக்குறுதிகளை இந்த 2 வருஷத்துல நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். நாங்கள் இன்னும் 5 வருடம், இன்னும் 3 வருடம் இருக்கின்றது. பொதுவாக ஒரு பள்ளி மாணவன் பரீட்சைக்கு எழுத போனா 3 மணி நேரம் உட்கார்ந்து எழுதணும்.
ஒரு மணி நேரம் எழுதோடனே அங்கேருந்து வந்து அங்க இருக்கின்ற ஆசிரியர் வந்து நீ எழுதுனது போதும், என்ன இவ்வளவுதான் எழுதிருக்கியா இவ்வளவுதான் எழுதிருக்கியான்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுடைய ஆதரவோட 5 ஆண்டு கால ஆட்சி இது. 2 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. ஆனா எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க, இது சொன்னாங்க அதை செஞ்சாங்களா, இப்படி சொன்னாங்களே அதை செஞ்சாங்களா அப்படின்னு எங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க. மகளிர் அதிகம் எதிர்பார்த்தது, அதிகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற திட்டம் எதுன்னு சொன்னா, குடும்ப தலைவிகளுக்கென்று உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னோம். உடனே அதை எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்றவர் என்ன சொல்றாரு, 1000 ரூபாய் வழங்குன்னு சொன்னாங்களே, தந்தாங்களா தந்தாங்களான்னாரு. முதலமைச்சர் சொன்னாரு, இருக்கிற நிதிநிலைய அதுல பாதாளத்துல நீங்க தள்ளிட்டு போயிட்டீங்க. நீங்க ஆட்சியில விட்டுட்டு எங்க கிட்ட விட்டுட்டு போகும் பொழுது ஒவ்வொருத்தரோட தலையில 75,000 ரூபாய் கடன் வச்சுட்டு போயிட்டீங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு கொரோனா அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு தடை விரித்து தாண்டவமாடியது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். முதல்ல எனக்கு ஓட்டு போட்ட மக்கள் உயிர் முக்கியம், அதை காப்பாற்ற வேண்டியது என் பணி என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே அதிகப்படியாக தடுப்பூசி போட்டப்பட்ட மாநிலம் எதுவென்று சொன்னால் அது நம்முடைய tamilnadu தான் என்கின்ற அந்த பெருமையை பெற்றிருக்கிறோம் நாங்கள். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் எதிர்பார்க்காத விதத்தில் மழை வந்தது, வெள்ளம் வந்தது, அதற்கான பாதிப்பு, அதற்கான விவசாயிகள் பாதிப்பு, அதற்கு வழங்க வேண்டிய நிதி, சொன்னதை மட்டுமல்லாமல் சொல்லாதையும் செய்தக்கூடியதாக கிட்டத்தட்ட 14 வகையான மல்லிகை பொருட்களை நாங்க வழங்கினோம். நாங்க சொன்னபோது கொரோனா நிதியாக 5,000 ரூபாய் வழங்குங்கன்னு நாங்க சொன்னோம். அப்படிலாம் கொடுக்க முடியாது, நீங்க பாட்டு உங்க வாய்க்கு வந்து நீங்க சொல்லிட்டு போயிடுங்கன்னு சொன்னீங்க. அப்ப சொல்லிட்டு வெறும் 1000 ரூபாய் தான் கொடுத்தீங்க. ஆனால் நான் சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது என்று சொன்னால் மீதம் இருக்கின்ற 4000 ரூபாயை வழங்குவேன்னு சொன்னேன். சொன்னதை இன்றைக்கு 2 தவணையாக அதையும் நான் கொடுத்துட்டேன். இவ்வளோ செஞ்ச எனக்கு எங்களுடைய மகளிருக்கு கொடுக்க வேண்டிய அந்த 1000 ரூபாய் நான் கொடுக்காமலேயே போயிடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு முன்னாடி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, என்னடா அது, நம்ம என்ன சொன்னாலும் ஒரு அணை கட்டுறாரு அப்படின்னு. அதையும் நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னார், கவலைப்படாதீங்கள், எங்களுடைய அறிவு ஆசான் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளாம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு மகளிருக்கும் 1000 ரூபாய் நான் வழங்குவேன் என்று சொல்லியிருக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு தொடர்ந்து இன்றைக்கு ஒரு 3 நாட்களாக பார்ப்பீங்க நீங்க. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாம நம்முடைய சாதனைகள் என்னென்ன என்பதை மக்களிடம் எடுத்து சொல்லுகின்ற பணியில் நாம் நம்மளை முழுமையாக ஈடுபட்டு 2 வருஷம் என்னென்ன செஞ்சோம், 210 வகையான சாதனைகள் நாம் செய்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இதை மக்களிடம் எடுத்து சொல்லுங்க. மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓட்டு போட்டோம், இவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க என்ன செஞ்சாங்க கேட்கிற கேள்வி இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் மக்களிடம் எடுத்து சொல்லுகின்ற அந்த கடமை என்பது உங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னவர் முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்து இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொரு பகுதியாக ஏறத்தாழ 1222 பொதுக்கூட்டங்களை நடத்தி நாங்கள் மக்களிடம் எடுத்து சொல்கின்ற பணியிலும் இன்றைக்கு நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அண்ணன் ஐயா ஆவுடையப்பன் அவர்களை நம் அனைவருடைய வரவேற்பு மூலமாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருநெல்வேலியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய அண்ணன் அவர்கள் அங்கே நம்முடைய இயக்கத்தின் மூலமாக எப்படி அங்கே பணியாற்றுகின்றார், இருக்கின்ற காலகட்டத்தில் வருகின்ற தேர்தலை நாம் எப்படியெல்லாம் எதிர்நோக்க வேண்டும், அங்கே அவர் எந்த மாதிரியான பணியை அவர் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதையெல்லாம் என்பது மட்டுமல்ல, நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட உழைப்பை செலுத்தியாக வேண்டும், மக்களிடம் எப்படிப்பட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு எண்ணத்தில் தோன்றிய பொழுது, சரி யாரை வைத்து பேசலாம் இந்த கூட்டத்தை, எங்களுடைய இதயத்திற்கு நெருக்கமானவர்கள், எங்களுடைய அறிவுக்கு எட்டிய முதலும் நாங்கள் உடனடியாக எங்களுடைய நினைவுக்கு வந்தவர் அண்ணன் ஆவுடையப்பன் அவர்கள் தான். ஆக இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்திலே கட்சியை இயக்கத்தை இன்றைக்கு கட்டுக்கோப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் அவர்கள் வந்து எங்களுடைய மக்களிடம் உரையாற்றினால் இன்னும் எங்களுக்கு அது பெருமையாகவும் அது ஊக்கத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும் என்கின்ற வகையிலே தான் அண்ணன் அவர்களை நாங்கள் இங்கே வர சொன்னோம். உடனடியாக இசைவை தெரிவித்து உடனடியாக நான் வருகிறேன் என்று சொன்ன அண்ணன் அவர்களை திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் ஏதோ நம்ம ஒரு கூட்டத்தை கூட்டு வந்தாங்க, ஏதோ பேசினாங்க போனாங்க என்று இல்லாமல், எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் பிரச்சார குழு என்று ஒன்று இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சார பீரங்கிகள் என்று சொன்னால் அது மகளிர்களாக இருக்கின்ற நீங்க தான். ஏன்னா ஆம்பளைங்க ஓட்டு கேட்கும்போது மெயின் ரோட்லயே நாங்கள் ஓட்டு கேட்டு போவோம், கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு போடுங்கமான்னு. ஆனா நீங்கள் மட்டும்தான் ஒரு வீட்டில் இருக்கின்ற அடுப்பங்கரை வரைக்கும் சென்று இருக்கின்ற அரசாங்கத்தை பற்றி பேசக்கூடிய அந்த உரிமை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தான் உண்டு. ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு எப்படி தொடர்ந்து நீங்கள் அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் தொடர்ந்து எப்படி நீங்கள் வாக்குகளை அளித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வெற்றி பெற செய்கிறீர்களோ அதே போன்ற ஒரு நிலையை அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கும் நீங்கள் வழங்க வேண்டும். ஏனென்றால் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பொன்னம்பட்டி பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் பதிவான வாக்குகள் 6789 வாக்குகள். இதில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளருக்கு நீங்கள் அளித்த வாக்குகள் என்பது 4271 வாக்குகள். நம்மை எதிர்த்து நின்ற அந்த வேட்பாளருக்கு நீங்கள் அளித்த வாக்குகள் 1683 வாக்குகள் மட்டுமே. அதே போன்று நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 7341 வாக்குகள்.
அதில் நம்முடைய அண்ணன் அப்துல் சமத் அவர்களுக்கு நீங்கள் அளித்த வாக்குகள் 4115 வாக்குகள். நம்மளை எதிர்த்து போட்டியிட்டவர்கள் நீங்கள் அளித்த வாக்குகள் 2390 வாக்குகள். ஆக நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மாதிரி நான் பிரிச்செல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. பொன்னம்பட்டி பேரூராட்சியை சார்ந்திருக்கிற ஒட்டுமொத்த வாக்குகளும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளருக்கு விழுந்தது என்கின்ற அந்த வகையிலே தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக அவர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.